நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மழை வழங்குக, மன்னவன் ஓங்குக, பிழையில் பல்வளம் எங்கும் பெருகுக, தழைக அஞ்செழுத்து ஓசை தரையலாம், பழைய வைதிக சைவம் பரக்கவே. திருச்சிற்றம்பலம். நடராஜ பெருமான் தமிழில் சிவபெருமானுடைய இந்த திருமேனிக்கு ஆடல் வல்லான் அப்படின்னு மொழிபெயர்க்கலாம். சைவத்தில் மிகச்சிறந்ததான ஒரு கொள்கை என்ன அப்படின்னாக்க, சிவபெருமான் உருவத்திருமேனி கொண்டு ஐந்தொழில் புரிபவர் அப்படிங்கிறது. இதை சம்ஸ்கிருதத்தில் பஞ்சகிருத்தியம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த பஞ்சகிருத்தியம் அல்லது ஐந்தொழில் அப்படிங்கிறது எண்ணற்றதான சிவபெருமானுடைய திருமேனிகளில் நாம் பார்த்தாலும் இது நடராஜ பெருமானுடையதான திருமேனியில் இது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுங்கிறது விசேஷமான ஒரு அம்சம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க நடராஜ பெருமானுடையதான திருமேனியில் பஞ்சகிருத்தியம் பண்ணக்கூடியதான அவயவங்கள் எது எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பஞ்சகிருத்தியம் அப்படின்னாக்க சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுக்கிரகம் அப்படிங்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க சிருஷ்டி அப்படிங்கிறத படைத்தல் அப்படின்னும், ஸ்திதி அப்படிங்கிறத காத்தல் அப்படின்னும், சம்ஹாரம் அப்படிங்கிறத அழித்தல் அப்படின்னும், திரோபவம் அப்படிங்கிறத மறைத்தல் அப்படிங்கிறதும், அனுக்கிரகம் அப்படிங்கிறத அருளல் அப்படின்னும் மொழிபெயர்க்கலாம். நடராஜ பெருமானுடையதான பின் வலது கை, அதில் உடுக்கை அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த உடுக்கை அப்படிங்கிறதுலேருந்து தான் சப்த பிரபஞ்சமே தோன்றியது அப்படின்னு நம்பிக்கை. இதை தான் பாணினி அப்படிங்கிறதான ஒரு மகர்ஷி அவருடையதான செவிக்கு நடராஜ பெருமானுடையதான உடுக்கையிலிருந்து வரக்கூடிய ஓசையானது பதினாலு முறை அவரால் கிரகிக்கப்பட்டு அதிலிருந்து சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியதான உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எல்லாம் வந்தது அப்படின்னு அவருடையதான ஒரு சித்தாந்தம். அதை வச்சு தான் சம்ஸ்கிருத வியாக்கரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இலக்கண பிரபஞ்சமே அமையுது. எனவே உடுக்கை அப்படிங்கிறது சிருஷ்டி, அதாவது படைத்தல் அப்படிங்கிறதான ஒரு தொழிலை குறிக்கும். இதை சிருஷ்டி கிருத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வகையாக இருக்கக்கூடியது ஸ்திதி அப்படிங்கிறது. இது காத்தல் அப்படிங்கிறது. அதாவது முன் கீழ் வலது கை அப்படிங்கிறதுல அபயமுத்ரை அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த அபயம் அப்படின்னாக்கவே பயமற்று இருத்தல், அச்சமற்று இருத்தல் அப்படிங்கிறது அர்த்தமாகும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க பயம் இல்லாமல் எல்லா உயிர்களையும் காக்கக்கூடியதான ஒரு தொழிலை அபய ஹஸ்தத்தின் மூலமாக நாம் புரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னாக்க பின் மேல் இடது கை, அதில் ஜுவாலை அப்படின்னு சொல்லக்கூடியதான நெருப்பு இருக்கும். அது அழித்தல் அப்படிங்கிறதான ஒரு கிருத்தியத்தை, அதாவது செயலை உணர்த்தும். அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க நடராஜ பெருமான் ஒரு கால ஊனிண்டு, அதாவது ஒரு கால அபஸ்மாரம் அப்படிங்கிறதான ஒன்றின் மேல் ஊனிண்டு இன்னொன்று கால ஒரு கிராஸாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார். அந்த கீழே ஊனின்றிருக்கக்கூடியதான வலது கால், அதன் கீழ் இருக்கக்கூடியதான முயலகன், இவை இரண்டும் மறைத்தல் அப்படிங்கிறதான ஒரு கிருத்தியம். இதை திரோபவம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது உண்டு. இந்த கிருத்தியத்தை உணர்த்துது. அடுத்தபடியாக அனுக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு செயல், உயிர்கள் அனைத்துக்கும் அனுக்கிரகம் அருளல் அப்படின்னு சொல்லக்கூடியதான மோட்சத்தை கொடுக்கக்கூடியது சாக்ஷாத் நடராஜ பெருமானுடையதான மற்ற ஒரு காலான இடது கால். எனவே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபவ அனுக்கிரக அப்படின்னு சொல்லக்கூடியதான ஐந்தொழில்களையும் செய்யக்கூடியதான இந்த ஐந்தொழில்களை சிவபெருமான் செய்யறார் அப்படின்னாக்க அவருடையதான நன்மைக்காக எதுவும் கிடையாது. சாக்ஷாத் உயிர்களாகிய நம்மளுடையதான முக்திக்காகவே சிவபெருமான் இந்த பஞ்ச கிருத்தியங்களையும் அதாவது ஐந்தொழில்களையும் புரிகிறார் அப்படிங்கிறத ஒருத்தர் உணர்ந்து சிவபெருமானுடையதான பாதத்தில் ஆணவம் கன்மம் மாயை போன்றதான மும்மலங்கள் இன்றி யார் ஒருவர் தஞ்சமடைகிறாரோ அவருக்கு முக்தி கிடைக்கும் என்பது சாஸ்திரங்களின் நம்பிக்கை ஆகும். எனவே நாமும் இந்த நடராஜ பெருமானின் திருமேனியை மனதார நினைத்து வாழ்க்கையில் முக்தி அடைவோமாக. இதி ஷம்.